ஹரி ஓம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மார்கழி மாதம் தனுர் மாதம் தொடங்கி தை முதல் நாள் வரை உறையூர் சௌராஷ்ட்ரா கலாச்சார சங்கம் சார்பில் கடந்த நாற்பத்தி நான்கு வருட காலமாக தொடர்ந்து இதில் திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை இதை அனைத்தையும் தொடர்ந்து இந்த தனுர் மாத பஜனை செய்து வருகின்றோம். கோஷ்டியாக பாடி திருவீதி விழா சுற்றி சிறப்பாக கடந்த நாற்பத்தி நான்கு வருடமாக செய்து வருகின்றோம்.
எழுந்தன மலரனை பள்ளி குழல்
முகுந்த
பீட்டமும் இடியொடு முரசும் வெள்ளையூர் அதன் விடத்து கணுகி
படவழி பசுந்தனன் பனிமதி வனோ பாயிருள் அகன்றது பைமொழி கவியே.
அடியடை வடிவான் பள்ளி எழுந்தருளாயே.
மனிதொடு கமலங்கள் மலர்ந்தன இவையோ துதறி துயிலோடு தேறின சூழ்புடலரங்கார் கமலங்கள் மலர்ந்தன இவையோ.
பாராத்தியம் சிரசித்தாமத்மயந்தி.
கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை
திங்கள் மதி நிறைந்த நாளால் நீராட போதுவே போதுமினோ நேரிழையே சீர்மல்கு வாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏராந்த கண்ணே யசோதை இளம் சிங்கம்
திங்கள் மதி நிறைந்த நாளால்
உத்தமன் பேர் பாடி நாங்கள் அம்பாவைக்கு சாற்று நீராடினால் மன்னே வடமதுரை மைந்தனை
தூய பெருநீர் யமுனை துறை கோதரி கண்ணினாய் உள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேடோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே.
தூயமாய் வந்தோம் துயிலெனப் பாடுவான் வாயினார் முன்ன முன்ன மாட்டாதே அம்மா நீனேய நிலைக்கலவம் நீ கேளோரெம்பாவாய்.
பெருமாள் சோதாய் அறிவுராய்.
செல்வா பல தேவா உம்பியோம் நீயோம் எங்கேளோரெம்பாவாய். வந்த காரியம் மாறாய் அருளேலோரெம்பாவாய்.
அன்றே உலக அளந்தாயடை போற்றி சென்றே முதைத்தாய் புகழ் போற்றி. உரத்தேல் உரத்தே மகனாய் உழைத்து வளர கருகினானாகி சார்ந்து என்று நினைந்த கருத்தை
திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்த சங்கங்கள் போய்தான் சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. உந்தன்னை
பொருள் ஏழாய் பெற்றமே துன்பம் குலத்தினில் பிறந்து
செங்கல் திருமுகத்தே செல்வ
வந்தே விஷ்ணும் பவகணம் சர்வலோகைகநாதம் மேகஸ்யாமம் தெய்வலோகே வாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌசுபோ வாசிதாங்கம் புன்னதம் ஸ்ரீவத்சம் சரசோதிகேசனம் சகலம் சந்திராநாமம் சதுர்பா.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உறையூர் சௌராஷ்ட்ரா கலாச்சார சங்கம் சார்பில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக திருப்பாவை கோஷ்டி திருவீதி விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த திருப்பாவை கோஷ்டியில் தினசரி மார்கழி மாதம் தனுர் மாதமாகிய மார்கழி மாதம் முழுவதுமாக காலை திருப்பள்ளி எழுச்சி, திருப்பல்லாண்டு, திருப்பாவை பாசுரங்கள் சேவித்து திருவீதி உலா வலம் வந்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து நாங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் எல்லா நலங்களும் இந்த பொங்கல் நன்னாளில் அனைவருக்கும் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் ரங்கமன்னார் ஆண்டாள் பிரார்த்தனை செய்து பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.